இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. ஆறு நாட்களும் கடினமாய் உழைத்து இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிற உங்களை கர்த்தருடைய ஆவியானவருடைய கண்கள் பார்க்கிறது. அவர் உங்களை பலப்படுத்துகிறார். அவர் உங்களை தமது கிருபையினாலே பலமாய் நிரப்புகிறார். ஆண்டவரே, என்னையும் எங்களையும் ஆசீர்வதியும் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உங்களுக்கு பெரிய நன்மைகளை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்ற வசனத்தின்படியே பரிசுத்தத்தோடு கூட நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அவர் உங்களுக்குள் இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமேன், ஆமேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எஸ்தரின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனத்தின் கடைசி பகுதி இப்படி சொல்லுகிறது. யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. காரியம் மாறுதலாய் முடிந்தது என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறார். பகைஞர்களை மேற்கொள்ளும்படியான சத்துவத்தை கொடுக்கிறார். அவர் உங்களுக்கு ஒரு புதிய வழியை காண்பிக்கிறார் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எஸ்தரின் புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது மொர்தெகாய் என்ற மனிதன் எஸ்தர் என்ற மகளை வளர்த்து வருகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். இவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, இவர்கள் யூதரானவர்கள். அகாஸ்வேரு ராஜா நூற்று இருபத்தி ஏழு நாடுகளை ஆட்சி செய்து வருகின்ற ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்க முடியும். நூற்று இருபத்தி ஏழு நாடுகளிலும் யூதர்கள் சிதறுண்டு கிடந்தார்கள் என்பதை பரிசுத்த வாக்கியத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருந்த ஆமான் என்ற ஒரு மனிதன் யூதர்களை அழிக்க வேண்டும் என்று தன்னுடைய மனதிலே அவன் எண்ணிக்கொண்டான். காரணம் என்னவென்றால், மொர்தெகாய் வாயிற் காப்பானாக, வாசலை காப்பவனாக காணப்பட்டான்.
அந்த மொர்தெகாய் ஆமானுக்கு ஒருவேளை வணக்கம் செலுத்தவில்லை என்பதற்காக யூத குலத்தையே அழித்து விட வேண்டும், அவர்கள் நம்முடைய ராஜ்யங்கள் எல்லாவற்றிலும் சிதறண்டு கிடக்கிறார்கள் என்று அல்லது பரம்பி இருக்கிறார்கள் என்று ராஜாவுக்கு சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவருடைய வழக்கங்கள் சகல ஜனங்களுடைய வழக்கங்களுக்கும் விகற்பமாயிருக்கிறது. அவர்கள் ராஜாவின் சட்டங்களை கை கொள்ளுகிறதில்லை. ஆகையால் அவர்களை இப்படி விட்டிருக்கிறது ராஜாவுக்கு நியாயம் அல்ல. ராஜாவுக்கு சம்மதியானால் அவர்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி சட்டத்தை இயற்றி ராஜாவின் முத்திரையையும் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு காட்சியை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ஆமான் கற்பித்தபடியெல்லாம் ராஜாவின் தேசாதிபதிகளுக்கும் ஒவ்வொரு நாட்டின் மேல் வைக்கப்பட்டிருந்த துறைகளுக்கும் ஒவ்வொரு ஜனத்தின் பிரபுகளுக்கும் அந்த நாட்டில் வழங்கும் அச்சரத்திலும் அந்தந்த ஜாதியார் பேசும் பாஷையிலும் எழுதப்பட்டது. ராஜாவாகிய அகாஸ்வேருவின் பெயரால் அது எழுதப்பட்டு ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதாவது ஒரே நாளிலே சிறியோர், பெரியோர், குழந்தைகள், ஸ்திரீகள் ஆகிய சகல யூதரையும் அழித்து கொன்று நிர்மூலமாக்கவும் அவர்களை கொள்ளையிடவும் அஞ்சற்காரர் கையிலே ராஜாவின் நாடுகளுக்கெல்லாம் கட்டளை அனுப்பப்பட்டது. அஞ்சற்காரர்கள் தீவிரமாய் புறப்பட்டு போனார்கள். வேதம் சொல்லுகிறது, அந்த கட்டளை சூசான் அரண்மனையிலும் பிறந்தது. ராஜாவும் ஆமானும் குடிக்கும்படி உட்கார்ந்தார்கள். சூசான் நகரம் கலங்கிற்று என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை ஒரு விதமான ஜனங்கள் அவருடைய பழக்க வழக்கங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த யூதர்கள் தங்களுடைய பழக்க வழக்கத்தின்படியே அவர்கள் மிகவும் சரியாய் மிகவும் நேர்மையாய் நடந்து கொண்டபடியினாலே அது அவர்களுக்கு விகற்பமாய் காணப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கும் யாரெல்லாம் நேர்மையான அதிகாரிகளாய் காணப்படுகிறார்களோ, யாரெல்லாம் கர்த்தருக்கு பயந்து வாழுகிறார்களோ, யாரெல்லாம் கர்த்தருடைய சித்தத்தை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, அது ஆமான் போன்றவர்களுக்கு விகற்பமான ஒரு காரியமாக காணப்படுவதை விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலே நாம் மிக தெளிவாய் அறிந்திருக்க முடியும். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மொர்தெகாய் எஸ்தருக்கு சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும், அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படி காலத்திற்கு உதவியாய் இருக்கும்படிக்கு உனக்கு ராஜ்யமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். எஸ்தர் ராஜாத்தி யூத குலத்தை சார்ந்தவளாய் காணப்பட்டபடினாலே அவள் ராஜாங்கத்திலே ராஜாவா ராஜாத்தியாக காணப்பட்டபடினாலே, நீ எங்களுக்காக பரிந்து பேசு, இந்த காலத்திலே நீ மௌனமாய் இராதே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஒருவேளை உலகத்தை நாம் உற்று பார்க்கின்ற பொழுது அநேக ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக மெய் தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிப்பதற்கு பதிலாக உலகத்திலே கிடக்கிற அநேகரை நாம் பார்க்க முடியும். அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள், தேவனற்றவர்களாய் மடிந்து கொண்டிருக்கிறவர்கள், இயேசுவே இரட்சகர் என்பதை அறியாமல் மடிந்து கொண்டிருக்கிற பெரும் கூட்டத்தை உலகம் முழுவதிலும் நாம் காண முடியும். ஆனால் இவர்களுக்காக நாம் கர்த்தராகிய ஆண்டவரிடத்திலே பரிந்து பேச வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நாம் உலக வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது ஒரு விதமான நபர்களை நாம் ஒழித்து விட்டால் அல்லது அழித்து விட்டால் நாம் நன்றாய் நம்முடைய காரியங்களை நடப்பிக்க முடியும் என்று எண்ணுகின்ற கூட்டத்தையும் இந்த நாட்களிலே நாம் திருச்சபைகளிலே அதிகமாய் காண முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த மொர்தெகாயின் சத்தத்திற்கு, ஆலோசனைக்கு இந்த எஸ்தர் செவி கொடுத்தாள் என்பதை நாம் அறிந்திருக்க முடியும். நாம் எஸ்தரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வார்த்தையிலே, நீ போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வரச் செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாய் சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னார். இங்கே ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த எஸ்தர் ராஜாத்தி தன்னுடைய தாதிமாரோடு கூட சேர்ந்து யூத குலம் அழிக்கப்படக்கூடாதபடிக்கு உபவாசம் இருக்கின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நானும் என் தாதிமாரும் நீங்களும் யூதர் எல்லாரும், சூசான் நகரத்திலே இருக்கிற யூதர்கள் எல்லாரும் நீங்கள் உபவாசம் பண்ணுங்கள், புசியாமலும் குடியாமலும் இருந்து உபவாசம் பண்ணுங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்பொழுது மொர்தெகாய் யூதர் எல்லாரையும் கூடி வரச் செய்து உபவாசம் பண்ணினான். எஸ்தரும் தாதிமாரும் மூன்று நாட்கள் உபவாசம் பண்ணினார்கள். எதற்கென்றால் யூத குலம் அழிந்துவிடக் கூடாதபடிக்கு அவர்கள் உபவாசம் பண்ணினார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது உபவாசம் என்ற வார்த்தை நான் புசியாமலும் குடியாமலும் இருந்து ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவத்தை நாம் வேதத்தின் வாயிலாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அன்னாள் உபவாசம் பண்ணினாள். இன்னும் நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது தானியேல் உபவாசம் பண்ணினான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உபவாசம் பண்ணி வனாந்தரமான ஒரு இடத்திலே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். உபவாசம் என்ற வார்த்தை ஒருவேளை ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவத்தை கூறுகிறதே அல்லாமல் வேறொன்றையும் கூறவில்லை என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இதற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஆறு முதல் பதினோரு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் புனையல்களை நெகிழ்க்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலை ஆக்கி விடுகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும் பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும் துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்ளுகிறதும் வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமலும் இருக்கிறது அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம் என்று ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பார். உபவாசத்தை குறித்து ஏசாயா தீர்க்கன் சொல்லுகின்ற பொழுது நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதும் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். நெருக்கப்படுகின்ற பொழுதெல்லாம் உபவாசத்தோடு கூட கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலையை உண்டு பண்ணுகிறார். ஆண்டவர் ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணுகிறார். ஆண்டவர் ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறார் என்று வசனத்தின் மூலமாக நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். இங்கே எஸ்தரும் தாதிமாரும் மொர்தெகாயும் சூசான் நகரத்தில் உள்ள எல்லா யூதரும் உபவாசம் பண்ணின பின்பு கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கிறோம். எஸ்தர் ராஜாத்தி ராஜாவின் சமூகத்திலே பிரவேசித்தாள். உடனே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ராஜா எஸ்தரை பார்த்து, உன் வேண்டுதல் என்ன? அது உனக்கு கொடுக்கப்படும். நீ கேட்கிறது என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் கிடைக்கும் என்றான் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். உபவாசித்து ஜெபிக்கின்ற பொழுது உலக பிரகாரமாக அதிகாரிகளுடைய அல்லது ராஜாங்கத்தின் கண்களில் அல்லது ராஜாவின் கண்களில் தயவு கிடைக்கிறது என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அங்கே ஆறாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினாலே கால வர்த்தமானங்களை எழுதியிருக்கிற நடவடிக்கையின் புஸ்தகத்தை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்திலே வாசிக்கப்பட்டது. அப்பொழுது வாசல் காவலாளர்கள் ராஜாவின் இரண்டு பிரதானிகளாகிய பிக்தானாவும் தேரேசும் ராஜாவாகிய அகாசுவேர் மேல் கை போட கை போட பார்த்த செய்தியை மொர்தெகாய் அறிவித்தான் என்று எழுதியிருக்கிறது வாசிக்கப்பட்டது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒருவேளை உபவாசம் பண்ணி நாம் காத்திருக்கின்ற பொழுது தேவன் அற்புதங்களை செய்கிறார், தேவன் அதிசயங்களை செய்கிறார். அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை அவர் விடுவிக்கிறார், அழிக்கப் போகப்படுகிற நபர்களை அவர் விடுவிக்கிறார் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே வர்த்தமானங்கள் வாசிக்கப்பட்டது, மொர்தெகாய் ராஜாவின் சமூகத்தில் அறிவிக்கப்பட்டது, வாசிக்கப்பட்டது. எனவே ராஜா கேட்டார், இந்த மொர்தெகாய்க்கு ஏதாயிலும் செய்யப்பட்டதா என்ற மாத்திரத்திலே ஒன்றும் செய்யவில்லை என்ற பதில் கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்திலே ஆமான் உள்ளே வருகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆமான் உள்ளே வந்தபோது ராஜாவினை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று கேட்டான். அதற்கு ஆமான், என்னன்றி யாரை ராஜா கனம் பண்ண விரும்புவார் என்று தன் மனதிலே நினைத்து, ராஜா உடுத்திக் கொள்ளுகிற வஸ்திரமும் ராஜா ஏறுகிற குதிரையும் அவன் சிரசிலே தரிக்கக்கூடிய ராஜமுடியும் கொண்டு வரப்பட வேண்டும். அந்த வஸ்திரமும் குதிரையும் ராஜாவுடைய பிரதான பிரபுக்களில் ஒருவனுடைய கையில் கொடுக்கப்பட வேண்டும். ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனை அலங்கரித்த பின் அவனை குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியிலே உலாவும்படி செய்து, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படி செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறப்பட வேண்டும் என்று சொன்னான். உடனே ராஜா சொன்னார், வாயில் காப்போன் ஆகிய மொர்தெகாய்க்கு நீ அப்படி செய், ஒன்றும் குறையாதபடி பார்த்துக்கொள் என்று சொன்ன மாத்திரத்திலே அங்கே ஆமானுக்கு கலக்கம் உண்டாயிற்று. ஏனென்றால் ஆமான் இந்த மொர்தெகாய்க்காக தன்னுடைய வீட்டின் அருகே தூக்கு மரத்தையும் அவன் ஏற்படுத்தி இருந்தான் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை மொர்தெகாய் கனம் பண்ணப்படுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் ஒரு மனிதனை விடுவிக்கின்ற பொழுது, ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு உயர்வை கொடுக்கின்ற பொழுது, வேதம் சொல்லுகிறது, அவர் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். வாயிற்காப்போனில் இருந்து ராஜவஸ்திரம் தரிக்கும்படியாக ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே அமரும்படியான ஒரு பெரிய கிருபையை ஆண்டவராகிய தேவன் கொடுத்தார் என்பதை நாம் ஒருபோதும் மறக்க முடியாது. எனவேதான் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், ராஜாவின் பிரதானிகள் வந்து எஸ்தர் ராஜாத்தி உண்டு பண்ணின அந்த விருந்தில் வந்து கலந்து கொண்டார்கள். ஆமானும் வந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த ஆமான் தன்னுடைய யூத ஜனங்களுக்கு விரோதமாக பண்ணின எல்லா காரியத்தையும் எஸ்தர் ராஜாத்தி விருந்து பண்ணுகின்ற பொழுது ராஜாவுக்கு அறி அறிவித்த மாத்திரத்திலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்துருவும் பகைஞனுமாகிய அந்த மனிதன் இந்த துஷ்ட ஆமான் என்று அறிவித்த மாத்திரத்திலே ஆண்டவருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம், ராஜா உக்கிரத்தோடே திராட்சரச பந்தியை விட்டு எழுந்து அரண்மனை தோட்டத்திற்கு போய்விட்டு வந்தான். திரும்பி வருகையில் எஸ்தர் உட்கார்ந்திருக்கிற மெத்தையின் மேல் ஆமான் விழுந்து கிடந்தான். ஒருவேளை அப்பொழுது ராஜா, நான் அரண்மனையில் இருக்கும் போதே என் கண் முன்னே இவன் ராஜாத்தியை பலவந்தம் செய்ய வேண்டும் என்று இருக்கிறானோ என்று கூறின மாத்திரத்திலே அவன் முகத்தை மூடி போட்டார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆமான் உண்டு பண்ணின தூக்கு மரத்திலே ஆமானையே தூக்கி போட்டார்கள் என்று வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த எஸ்தர் ராஜாத்தியும் அவருடைய தா அவளுடைய தாதிமாரும் மொர்தெகாயும் யூத ஜனங்களும் உபவாசம் பண்ணின பொழுது காரியம் மாறுதலாய் அமைகிறதை நாம் பார்க்க முடியும். யூத குலம் அழியாதபடிக்கு, யூத ஜனம் அழியாதபடிக்கு அவர்கள் மிகுந்த பிரயாசப்படுகிறதையும் நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எனவே வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இந்த சம்பவங்கள் நடந்த பின்பு ராஜா ஆமானின் கையில் இருந்து வாங்கி போட்டு தம்முடைய மோதிரத்தை எடுத்து அதை மொர்தெகாய்க்கு கொடுத்தான். எஸ்தர் மொர்தெகாயை ஆமானின் அரண்மனைக்கு அதிகாரியாக வைத்தான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ராஜாவின் நாடுகளெல்லாம் இருக்கிற யூதரை அழிக்க வேண்டும் என்று ஆமான் என்னும் ஆகியான் தீவனையாய் எழுதிய கட்டளைகள் செல்லாமற் போக பண்ணும்படி எழுதி அனுப்பப்பட வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்திலே மீண்டும் யூத ஜனங்கள் யூத குலம் அழிக்கப்படக்கூடாது என்று முத்திரையிடப்பட்டது. ராஜாவின் நூற்றி இருபத்தி ஏழு நாடுகள் மீண்டும் ராஜாவின் முத்திரையிடப்பட்ட தாக்கீதுகள் ஒருவேளை நூற்றி இருபத்தி ஏழு நாடுகள் முழுமைக்கும் அனுப்பப்பட்ட காட்சியை குறித்து நாம் இங்கே பார்க்க முடியும். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் மட்டுமுள்ள நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளின் தேசாதிபதிகளுக்கும் அதிபதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் அந்த நாட்டில் வழங்கும் அச்சரத்திலும் அந்தந்த ஜாதியார் பேசும் பாசையிலும் யூதருக்கும் அவர்கள் அச்சரத்திலும் அவர்கள் பாசையிலும் எழுதப்பட்டது. அந்த கட்டளை அகாஸ்வேரு ராஜாவின் பேரால் எழுதப்பட்டு ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்ட பின் பின் குதிரைகள் மேலும் வேகமான ஒட்டகங்கள் மேலும் கோவேறு கழுதைகள் மேலும் ஏறி போகிற அஞ்சைக்காரர் கையில் கொடுக்கப்பட்டது. அப்படியே இவர்கள் துரிதமாய் செயல்பட்டு நாடுகள் முழுவதிலும் இந்த கட்டளையை கொடுத்தார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்பொழுது மொர்தெகாய் இளநீளமுள்ள வெள்ளையுமான ராஜவஸ்திரமும் பெரிய பொன்முடியும் பட்டும் இரத்தாம்பரமும் அணிந்தவனாய் ராஜாவினிடத்தில் புறப்பட்டான். சூசான் நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தது. இவ்விதமாய் யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் புசியாமலும் குடியாமலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது காரியம் மாறுதலாய் முடியும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை உன்னை மனிதர்கள் நெருக்கிக் கொண்டே இருக்கலாம், அல்லது உன்னோடு சத்துருக்கள் போராடி கொண்டே இருக்கலாம், அல்லது உன்னை அழித்து விட வேண்டும் என்று சொல்லியே சிலர் கங்கணம் கட்டி கொண்டிருக்கலாம், அல்லது ஒருவேளை உனக்கு விரோதமாய் செயல்படுகிற அநேகர் எழும்பி இருக்கலாம், உன்னோடு கூட பணி செய்து கொண்டே உனக்கு துரோகம் பண்ணுகிற அநேகர் எழும்பி இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ கர்த்தருக்கு முன்பதாக உபவாசம் பண்ணி தேவனை நோக்கி பார்க்கின்ற பொழுது காரியம் மாறுதலாய் முடிந்தது என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, பகைஞரை மேற்கொள்ளக்கூடிய சத்துவத்தை ஆண்டவர் உனக்குள்ளே கொடுக்கிறார் என்பதை நீ மறந்து போக வேண்டாம். உலக வாழ்க்கையிலே துன்பத்தின் நடுவிலே நடந்து கொண்டிருக்கலாம், நெருக்கப்படுகிற ஒரு அனுபவத்திலே நீங்கள் காணப்படலாம், அல்லது உன் மாம்சமானவன் உனக்கு விரோதமாய் போராடி கொண்டே இருக்கலாம். எல்லாவற்றிலும் ஆண்டவர் உன்னை விடுவிக்க வேண்டும் என்றால், எல்லாவற்றிலும் ஆண்டவர் உன்னை விடுவித்து உனக்குள்ளே ஒரு மகிழ்ச்சியும் ஆர்ப்பரிப்பையும் கொடுக்க வேண்டும் என்றால், நீ உபவாசத்தோடு கூட கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உன் நடுவிலே அற்புதராய் இருக்கிறார். அவர் உங்கள் பகைஞரை மேற்கொள்ள கூடும்படியான கிருபைகளை நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். காரியம் மாறுதலாய் முடிந்தது என்ற வார்த்தை உங்களுக்கும் உடையதாக காணப்படுவதை நீங்கள் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் கலங்க வேண்டாம். எனவே நீங்கள் மாம்சமானவனுக்காக நீங்கள் பயப்பட வேண்டாம். எனவேதான் தான் தாவீது அழகாய் சொல்லுகிறார், இந்த பெலிஸ்தியன் எம்மாத்திரம். ஒருவேளை கர்த்தருடைய அபிஷேகத்தினாலே நிரம்பியிருந்த தாவீது சொல்லுகிறார், விருத்த சேதனமற்ற இந்த பெலிஸ்தியன் எம்மாத்திரம் என்று சொல்லுகிறார். ஒருவேளை அப்போஸ்தலர் பனிரெண்டு பனிரெண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பேதுரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த பொழுது சிலர் கூடி ஜெபித்த ஒரு காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய ஜெபத்தை கேட்டு, ஊக்கமான ஜெபத்தை கேட்டு தம்முடைய தூதனை கொண்டு பேதுருவை சிறைச்சாலையின் கட்டுகளிலிருந்து வெளியே கொண்டு வருகிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை அவர்கள் எங்கே ஜெபித்துக் கொண்டிருந்தார்களோ அங்கே பேதுரு வந்து நின்றார். அவர்கள் அவனை பார்த்து பிரமித்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நெடுநாளாய் போராட்டத்தின் மத்தியிலே ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். பல மாதங்களாக என்னுடைய சூழ்நிலை எப்பொழுது மாறும் என்று சொல்லி ஏங்குகிற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீயும் உன் குடும்பமும் உபவாசத்தோடு கூட கர்த்தரை நோக்கி பாருங்கள். உபவாசத்தோடு கூட ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை, ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், ஒருவேளை எஸ்தரின் புஸ்தகத்திலே அவர்கள் தேவனை நோக்கி பார்த்தார்கள் என்று சொல்லப்படவில்லை. மாறாக அவர்கள் உபவாசம் பண்ணினார்கள். அவருக்கு எதிராக அவர்களுக்கு எதிராக காணப்பட்ட சூழ்நிலை மாறி போய்விட்டது. ஒருவேளை யூதர்களை அழிக்க வேண்டும் என்ற ஆமான் தூக்கு மரத்திலே தூக்கிவிடப்பட்டான். மாறாக யூதர்களுக்கு மகிழ்ச்சியும் களிப்பும் உண்டாயிற்று. மெய்யாகவே யூதா என்றால் துதி என்ற வார்த்தையின்படி நீ கர்த்தருக்கு பிரியமான ஒரு நபராயிருந்து கர்த்தரை துதிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது, கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தரை நோக்கி பார்ப்போம்.
புசியாமலும் குடியாமலும் உபவாச உபவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். அவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்கிறார். அவர் உங்களுக்குள்ளே ஒரு புதிய மகிழ்ச்சியை கொடுக்கிறார், ஒரு புதிய சந்தோஷத்தை கொடுக்கிறார். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் உங்களுக்கு அனுகூலமான காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். எப்படி சூசான் நகரம் ஆர்ப்பரித்ததோ அப்படியே ஆண்டவரும் ஆர்ப்பரிப்பின் சத்தத்தை உங்களுக்குள்ளே எழும்ப பண்ண போதுமானவராக இருக்கிறார். அவர் ஒருவரே உங்களை விடுவிக்கிறவர், அவர் ஒருவரே உங்களுக்குள்ளே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவருமா இருக்கிறார் என்ற வார்த்தையின்படியே ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்த ஓய்வு நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். காரியம் மாறுதலாய் முடிந்தது என்ற வசனத்தின்படி பல நாட்களாக, பல மாதங்களாக, பல ஆண்டுகளாக சிலர் தங்களுடைய காரியத்திற்காக உம்மை நோக்கி பார்க்கிறார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு உதவி செய்யும்படியாய், கர்த்தருடைய உன்னத பலம் அவர்களை பலப்படுத்தும்படியாய், குறிப்பாக சரீரத்திலே காணப்படுகிற பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போக பண்ணும்படியாய், இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். மகிழ்ச்சியும் சமாதானமும் ஆர்ப்பரிப்பின் சத்தமும் ஜனங்களுக்குள்ளே நிறைவாய் காணப்படட்டும். யாரெல்லாம் மெய்யாகவே உம்மை நேசிக்கிறார்களோ அவர்களுக்குள்ளே நீர் அப்படிப்பட்ட கிருபைகளை உண்டு பண்ணுகிறபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் பிதாவே. தேவாலயத்திலே வந்திருக்கிற எல்லா ஜனங்களையும் பலப்படுத்தும், ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.